ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுப்போம். கடாயில் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிப்போம். நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துப்போம். நான் வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வேர்க்கடலை போட்டதும் மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லியும் சேர்த்திக்கிறேன். கொத்தமல்லி லைட்டாக வறுப்பட்டதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துக்கிறேன். அது லைட்டாக பொரிஞ்சதுமே துருவி வச்சுருக்க தேங்காயும் இது கூட சேர்த்து வறுத்துக்கிறேன். நாம் இதெல்லாம் வறுக்கும்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இது ஆறுனதும் நம்ம பேஸ்ட் அரைச்சிக்கலாம். புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுப்போம். கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இது கூட சேர்த்துப்போம். நம்ம வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் நமக்கு வேலை ஈஸியாகவும் முடியும், சீக்கிரமாகவும் வெண்டைக்காய் சுருளை வணங்கும். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெண்டைக்காயை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே வடைச்சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதுமே நம்ம வெந்தயம் வந்து ஒரு பிஞ்ச் போட்டுப்போம். எப்பயுமே புளிக்குழம்பு செய்யும்போது கடுகு யூஸ் பண்ணக்கூடாது. வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துப்போம். புளி குழம்புக்கு கட்டாயமாக சேர்த்துக்க வேண்டிய ரெண்டு இன்க்ரீடியன்ட் பூண்டும் சின்ன வெங்காயமும். பூண்டும் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஒரு கட்டி தோல் வச்சு சேர்த்துக்கிறேன். அதுவும் சின்ன வெங்காயம் கால் கிலோ அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வெந்ததுமே ரெண்டு தக்காளியை நல்லா பியூரியாக அடித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போனதுமே நாம் புளிக்கரைச்சல் இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன், அதையும் நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பச்சை வாசனை போனதுமே அந்த புளிக்கரைசலை இது கூட நம்ம சேர்த்திப்போம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி தூள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாடை போனதுமே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக வறுத்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நாம் குழம்புல சேர்த்துப்போம். குழம்பு நல்லா பச்சை வாடை போயிடுச்சு, அதனால் இந்த பேஸ்ட்டை சேர்த்துப்போம். பேஸ்ட்டு சேர்த்துனதும் குழம்பு நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்ல தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா செமி கிரேவியாக வேணும்னாலும் அதுக்கு தகுந்த அளவு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். பேஸ்ட் நல்லா பச்சை வாடை போனதுமே நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இது கூட சேர்த்து நாலஞ்சு கொதி விட்டு இறக்கிக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நல்ல சுட சுட சாப்பாட்டில் நாம் செஞ்சு வச்சுருக்கிற வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்புல வறுத்து அரைச்ச வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை ஃப்ளேவர்லாம் நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு டிஃபராக கொடுக்கும். நாம் எப்பயுமே பண்ணுற புளிக்குழம்புக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.